நடிகை மீனாவுக்கு ரெண்டாவது கல்யாணம் அப்படிங்கிற ஒரு தகவல் சமூக வலைதளங்களில் செம வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. இது குறித்து மீனாவே ஒரு பதிலடியை வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்துடலாம். நடிகை மீனா தமிழ் சினிமாவில் நிறைய திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மீனா வந்து தொழிலதிபர் வித்யாசாகர் அப்படிங்கிறவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த தம்பதிக்கு nainika அப்படின்ற ஒரு அழகான குழந்தையும் இருக்குது. நைனிகாவுமே திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருந்த இந்த தம்பதிக்கு கடந்த ஜூன் மாதம் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி வந்து காத்துட்டு இருந்தது. மீனாவுடைய கணவர் வித்யாசாகர் வந்து பல மாதங்களாக நுரையீரல் பிரச்சனை காரணமாக சிகிச்சை பெற்று வந்துட்டு இருந்தார். ஜூன் மாதம் சிகிச்சை பலனளிக்காமல் அவர் வந்து இறந்து போயிட்டாரு. கணவருடைய இறப்புல இருந்து மீனா வெளிவராமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்களோட மெமரிஸோட தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த சோகத்துல இருந்து மீண்டு வர மீனாவுடைய தோழிகள் வந்து கொஞ்சம் உதவிகரமாக இருந்தாங்க. நைனிகாவுக்காக நீ வந்து ரெண்டாவது திருமணம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி மீனாவுடைய பெற்றோர்கள் வந்து கேட்டுட்டு இருந்தாங்களாம். மீனாவாலையும் அதை தவிர்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு சில மாதங்களில் ரெண்டாவது திருமணம் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து சமூக வலைதளங்களில் வந்து பரவ ஆரம்பிச்சிருக்கு. இந்த வதந்திகளுக்கெல்லாம் மீனா வந்து கண்டிப்பாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இப்போ ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. நான் நடிக்கிறதுலையும் என்னோட கதைகளை செலக்ட் பண்ணுறதுலையும் தான் நான் வந்து மும்முரமாக இருக்கேன். என்னை யாருமே தொந்தரவு பண்ணாதீங்க. என்னுடைய ரெண்டாவது திருமணம் பற்றிய செய்திகள் எல்லாமே வதந்தி தான். நான் வித்யாசாகருடைய இருந்த மெமரிஸோட தான் நான் இப்போ வர வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ரூமர்ஸை வந்து தயவு செய்து கிளப்பி விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி ரூமர்ஸ் கேட்டு என் மனசு வந்து ரொம்பவே உடஞ்சி போச்சு. நான் கனவுல கூட நினச்சதில்ல இந்த மாதிரி என்னை பற்றி ரூமர்ஸ் பரவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணதாக இப்போ தகவல்கள் வந்து வெளியாயிருக்குது. மீனாவுடைய ரெண்டாவது திருமணம் பற்றிய செய்திகள் எல்லாமே வதந்தி தான் அப்படிங்கிறது இதன் மூலமாக உறுதியாயிடுச்சு.